விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தன்னை கடித்த பாம்புடன் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற விவசாயி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவலை செய்தியாளர் சுதீர் வழங்க கேட்கலாம். சுதீர், வணக்கம். முழு தகவலை சொல்லுங்க.
திருவனந்தபுரம் செல்லும் சாலையில வந்து நடுவுப்பட்டின்ற கிராமம் இருக்கு. அங்க வந்து விவசாயி தங்கராஜ் என்பவர் வந்து அவர் தோட்டத்துல வந்து மாடுகள் மேய்த்து கொண்டு இருந்திருக்காரு. அப்போது அந்த தோட்டத்தோட வரப்புல வந்து உட்கார்ந்து மாடுகளை மேய்ச்சிட்டு இருந்த போது அங்க அவர் கால் அடியில இருந்த ஒரு சின்ன ஒரு ரெண்டு அடியில வந்து ஒரு பாம்பு ஒண்ணு இருந்திருக்கு. அது விஷ பாம்பா என்னன்னு தெரியல. அவர் அவர் காலில் வந்து கடிச்சதா சொல்லி சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருக்காரு. வரும்போது அவர் கையிலே வந்து அந்த பாம்பையும் வந்து கொன்னு அதை வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் டப்பால போட்டு கொண்டு வந்ததுனால வந்து சிவகாசி ஜிஹெச்ல வந்து சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அவருக்கு வந்து சிகிச்சை பெற்று வருகிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி சுதீர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.